உங்கள் அனைவருக்கும் இந்த காலை பொழுதிலே கர்த்தர் இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் இரக்கமும் நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். கடந்த நாளிலே நாம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து எட்டு வரைக்குமான ஒரு சுருக்கமான முன்னுரையான காரியங்களை குறித்து விவரித்தோம். அதிலே பாபிலோனுடைய பாவம் வானபரியந்தம் எட்டினது. அந்த பாவத்தை குணமாக்கும்படி பிசின் தைலம் போடப்பட்டது, அது குணமாகவில்லை. இப்பொழுது அது அழிவுக்கு பாத்திரமாக ஆயத்தமாக இருக்கிறது. இது உருவகமான பாபிலோன். நேரடியான பாபிலோனை இந்த முன்னுரையான காரியங்கள் படித்த பிற்பாடு நாம் அதை பாபிலோனை பற்றி படிப்போம். இதுவும் பாபிலோனை பற்றி தான் சொல்லுகிறது. ஆனால் நேரடியான பாபிலோனையும் நாம் பற்றி ஒரு விவரம் சொல்ல வேண்டியிருக்கிறது. சரி, இன்று நாம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து சில வசனங்களை முன்னுரையை நாம் படிக்க போறோம். ஒன்பதாம் அதிகாரம், மன்னிக்கவும், பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்தொன்பது வரையும் இந்த பாபிலோன் விழும்போது நடக்கும் அதிகமான துக்கத்தையும் இந்த வார்த்தை விவரிக்கிறது. துன்மார்க்கத்தினால் அவளுடைய பங்காளிகளாக இருந்த பூமியின் ராஜாக்கள் அவளுக்காக அழுது புலம்புவார்கள். பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆனால் அவர்கள் அவளுக்குண்டான வாதை நிமித்தம் பயந்து தூரத்திலே நின்று அவர்கள் அப்படி செய்து கொண்டிருப்பார்கள். இது பத்தாவது வசனம். பாபிலோன் பூமியின் வர்த்தகருடைய செல்வத்தின் இருப்பிடமாக இருந்தபடியால் அது நிமித்தம் அவர்களும் அழுது புலம்புவார்கள். இது பதினோராவது வசனம். வசனங்கள் பனிரெண்டு பதிமூணு ஆகியவை விவரிக்கப்பட்டிருக்கும் பாபிலோனின் செல்வங்கள் பொதுவாக பாவமற்றவை என்பது கவனிக்கத்தக்கது. பொதுவாக பொருட்கள் எப்பொழுதுமே பாவம் கிடையாது. எந்த பொருளும் தன்னில் தானே தீட்டு கிடையாது. இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்தை பிடிக்கிற பொழுது கானான் தேசத்தினுடைய பொருட்கள், அநேக பொருட்கள் பாவமற்றவை. ஏனால் அதனுடைய அவர்கள் பாவம் நிறைவானது. ஆனால் அவர்களுடைய தேசம்தான் இஸ்ரவேலருக்கு வாக்களிக்கப்பட்டது.
இப்போ பொருட்கள் எப்பொழுதுமே எல்லா நேரங்களையும் மட்டுமல்ல, சில நேரங்களிலே தீட்டு என்று எண்ணப்படுகிறது. ஆனால் பொதுவாக பொருட்கள் பாவம் அற்றவை என்பது கவனிக்கத்தக்கது. விலையுயர்ந்த உலோகங்கள், கற்கள், சகலவித வஸ்துக்கள், வாசனை பொருட்கள், உணவுப் பொருட்கள், மிருகங்கள் போன்றவை தீமையானவைகளோ தீமை தருபவைகளோ அல்ல. நம்முடைய சமுதாயத்தில் அடிமைத்தனமும் மனுஷருடைய ஆத்துமாக்களை கொல்வதும் சட்டத்திற்கு புறம்பானது என்பது மகிழ்ச்சிக்குரியது. வெளிப்படுத்தல் பதினெட்டு பதிமூணு. ஆனால் வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாசி அத்தியாவசியமானவைகளாக கொண்டுள்ள இந்த பொருட்களினால் பிரச்சனை என்ன? தங்களுடைய செல்வத்தை தேவனுக்கு பிரியமாக செலவழிக்க வேண்டும் என்று செல்வந்தர்களுக்கு தேவன் கட்டளை கொடுக்கிறபடியால் பணமே பாவமாகி விடாது. இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமல் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் நன்மை செய்யவும் நற்கிரிகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களுமாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. இது நாம் ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதிலே வாசிக்கிறோம். தேவனுடைய படைப்பிலே பொருட்கள், பணம் என்று எண்ணுகிற செல்வம், மற்ற காரியங்கள் பாவமானால் இக்காரியம் அல்லது கட்டளை கண்டிப்பாக நாம் நிறைவேற்ற முடியாததாகி விடுமே. ஒன்னு தீமோத்தேயு ஆறு பத்து சொல்கிறது, பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. பணம் அல்ல, ஆசை. அப்போ இது மனதிற்கும் இருதயத்துக்கும் சம்பந்தப்பட்ட ஒன்று. அதுபோலவே லூக்கா எட்டு பதினாலில் உள்ள விதைக்கிறவன் உவமையில் சில கிறிஸ்தவர்கள் உலக கவலையினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் இவ்வுலகத்தில் நெருக்கப்படுவார்கள் என்று இந்த வார்த்தை நமக்கு போதிக்கிறது. இதை இயேசு சொல்கிறார். லூக்கா எட்டாம் அதிகாரம் பதினாலில் உள்ள கவலை என்ற வார்த்தை அதே பொருளுடன் மத்தேயு ஆறு முப்பத்தொன்னில் இடம்பெற்றுள்ளது. அங்கே அவர் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள் என்று கூறுகிறார். இந்த பகுதியில் மத்தேயு ஆறு இருபத்தி நாலில் நாம் தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய முடியாது என்று கூறுகிறார்.
இங்கே உலகப் பொருளான உணவு, நீர், ஆகாரம் ஆகியவை சொல்லப்பட்டிருக்கிறது. அஞ்ஞானிகள் இவைகளை நாடி தேடுகிறார்கள். நாமோ முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேட வேண்டும் என்று சொல்லுகிறார். உணவு, தண்ணீர், உடை ஆகியவை வாழ்க்கைக்கு அவசியமானவை. ஆனால் வாழ்க்கைக்கு அவசியமான இவைகளை பற்றி கவலைகள் கூட ஒரு கிறிஸ்தவனை நெருக்கிவிடும். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏதாவது ஒரு உலகப் பொருட்களை நாம் நேசித்தால் அல்லது தேவனை காட்டிலும் நாம் அன்பு கூர்ந்தால் அது என்ன செய்துவிடும்? நாம் தேவனை பின்பற்ற முடியாதபடி நம்மை தூரமாக்கிவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நாம் லூக்கா பதினாறு பதிமூன்று மற்றும் யாக்கோபு நான்கு பதினான்கு, யோவான் ரெண்டு பதினஞ்சிலே நாம் புசிப்பதும் குடிப்பதும் உறங்குவதும் பலன் பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் இருக்க கடவுது. பிரசங்கி பத்து பதினேழுல வாசிக்கிறோம். அந்த பலனை ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவதற்கு பயன்படுத்த வேண்டும். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றுல நாம் வாசிக்கிறோம். நம்முடைய சொந்த சுகபோகங்களுக்காக அல்ல, எல்லா காரியங்களையும் கர்த்தர் நிமித்தமாக செய்ய வேண்டும். உலகப் பொருளை நேசித்து தேடுவதை தவிர்க்க முடியாத அதே சமயம் துக்ககரமான முடிவு வெளிப்படுத்தல் பதினெட்டு பதினாலில் விவரிக்கப்பட்டுள்ளது. உன் ஆத்துமா இச்சித்த பழவர்க்கங்களை உன்னை விட்டு நீங்கி போயின, கொழுமையானவைகளை சம்பிரமானவைகளும் உன்னை விட்டு நீங்கி போயின, நீ அவைகளை இனி காண்பதில்லை. இந்த ஜனங்களின் ஆத்துமாக்களை இச்சித்தது ஒருபோதும் இராதபடி முடிந்து போயிற்று. இவ்விதமான காரியம் பழைய நிஜமான பாபிலோனுக்கு நிகழ்ந்தது. எரேமியா ஐம்பது முப்பத்தி ஏழு, ஐம்பத்தொன்னு பதிமூணிலே நாம் இதை வாசிக்க முடியும். நாம் பின்பு இதை பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இது நித்தியத்திற்கு ஆயத்தப்படும்படியாய் ஒரு முக்கியமான அடிப்படை பயத்தை நமக்கு போதிக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள யாவும் ஒரு நாளில் கண்டிப்பாக ஒளிந்து போகும். ஒன்று யோவானிலே வாசிக்கிறோம், நமக்கு அது போதிக்கிறது. இந்த உலகத்துள்ள யாவும் ஒளிந்து போகும் ரெண்டு பதினேழுல இருக்கிறது. உலகப் பொருட்கள் அனைத்தும் அனித்தியமானது. ஆகவே நாம் இந்த உலகத்தையோ அதன் பொருட்களையோ நேசிக்கக்கூடாது. அனித்தியமான இவ்வுலக காரியங்களை பார்க்கவும் கூடாது. அதாவது பார்க்கக்கூடாது என்பது இருதயத்தை வைப்பதை பற்றி நாம் பேசுகிறோம். லூக்கா பனிரெண்டு பதினஞ்சிலிருந்து இருபத்தொன்னு, ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினெட்டுலையும், ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு பதினாறுலையும் இந்த அனித்தியமான இவ்வுலக காரியங்களை ஒன்று கொரிந்தியர் நாலு பதினெட்டு, கொலோசியர் மூன்று ரெண்டுல இந்த பூமியிலே பொக்கிஷங்களை நமக்கு சேர்த்து வைக்கவும் கூடாது. மத்தேயு அது ஆறு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். இவைகளை நாம் நேசிக்கிறவர்களாக இருந்தால் ஒரு நாளில் எல்லாவற்றையும் தேவனிடத்திலிருந்து நாம் இழந்து விடுவோம். நித்திய காலமாக அவைகளை இனி ஒருபோதும் காண மாட்டோம். இப்படிப்பட்ட உலக பொருளு பொருள்களுக்கு நாம் விலகி ஓடி காணாதவைகளை பின்பற்றி நித்திய காரியங்களாகிய நீதி, தேவபக்தி, விசுவாசம், அன்பு, பொறுமை, சாந்தம் இவைகளில் நிலை கொண்டிருந்து தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் அதை ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறிலிருந்து பதினொன்று வரைக்கும் நாம் வாசிக்கிறோம். நித்தியத்திற்கு ஆயத்தப்படும்படியாய் உலகத்தின் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் என்று நாம் தீர்மானிக்க வேண்டும். நித்தியமான காரியங்களை மாத்திரம் நாம் நேசித்து தேடுகிறவர்களாயும் இருக்க வேண்டும். தேவனையும் உலகத்தையும் ஒரு சேர, அதாவது ஒன்றாக நான் நேசிக்கிறேன், கண்டிப்பாக முடியாது. இரண்டு எஜமானுக்கு ஒரு நாளும் வேலை செய்ய முடியாது. அனித்தியமான காரியங்களை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்க நாம் நிச்சயமாக வேண்டும். அதாவது காணப்படாத காண மன்னிக்கணும் காணப்படாத காரியங்களை நாம் தெரிந்தெடுக்க வேண்டும். பூமியின் ராஜாக்களை போல பாபிலோனாலே ஐஸ்வர்ய ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்ட வர்த்தகர்களும் அவளுக்குண்டான வாதையினால் பயந்து ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்ட தூரத்தில் நின்று பதினெட்டு பதினஞ்சுல பட்டணத்துக்கும் அதன் ஐஸ்வர்யத்துக்கும் நேர்ந்த அழிவைக் கண்டு துக்கித்தார்கள். மாலுமிகள் யாவரும், கப்பல்களில் யாத்திரை பண்ணுகிறவர்கள் யாவரும், கப்பலாட்கள், சமுத்திரத்திலே தொழில் செய்கிற யாவரும் தூரத்தில் நின்று அழுதார்கள். பதினெட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டிலே அவர்கள் தங்கள் தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு, ஐயையோ மகா நகரமே, சமுத்திரத்தில் கப்பலுடைய அனைவரும் இவருடைய உச்சிதமான சம்பூரணத்தினால் ஐஸ்வர்யவான்கள் ஆனார்களே, ஒரு நாளிகையில் இவளுக்கு பாழாய் போனாலே என்று அழுது துக்கத்திற்கும் துயரத்திற்கும் உள்ளாக்கிய சம்பவம் எதிர்மறையான விளைவை பரலோகத்தில் உண்டாக்கியது. வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, பரலோகமே, பரிசுத்தவான்களே, அப்போஸ்தலர்களே, அவளை குறித்து களி கூறுங்கள். இதுதான் அந்த விளைவு. உங்கள் நிமித்தம் தேவன் அவளை நியாயம் தீர்த்தாரே என்று தூதன் சொன்னான் என்று இந்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். இந்த மகிழ்ச்சி ஜனங்கள் தங்கள் ஆத்துமாக்களை இழந்து போனதால் ஏற்பட்டதல்ல. எது? பாபிலோன் அழிக்கப்பட்டதற்காக ஏற்பட்டதல்ல. எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்னுல, யோனா நாலு, யோவான் மூன்று பதினாறுல, மாறாக தேவனுடைய நீதியான நியாயத்தீர்ப்பே இந்த மகிழ்ச்சிக்கு காரணம்.
வசனம் இருபத்தொன்னில், அப்பொழுது பலமுள்ள தூதன் ஒருவன் பெரிய எந்திரக்கல்லை ஒத்த ஒரு கல்லை எடுத்து சமுத்திரத்தில் எறிந்து, இப்படியே பாபிலோன் மகாநகரம் வேகமாய் தள்ளுண்டு இனி ஒருபோதும் காணப்படாமற் போகும் என்று காண்கிறோம். சுரமண்டலக்காரர், கீதவாத்தியக்காரர், நாகசுரக்காரர், எக்காலக்காரர் சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை, எந்த தொழிலையும் இனி உன்னிடத்தில் காணப்படுவதில்லை, எந்திர சத்தம் உன்னிடத்திலே இனி கேட்கப்படுவதும் இல்லை. பதினெட்டு இருபத்தி ரெண்டு, விளக்கு வெளிச்சம் இனி உன்னிடத்தில் பிரகாசிப்பதும் இல்லை, மணவாளனும் மணவாட்டி மாணவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை. பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். இந்த பாபிலோன் மீதான தேவனுடைய நியாயத்தீர்ப்பின் உறுதி நிஜமான பாபிலோனுக்கு நிகழ்ந்ததை மீண்டும் சொல்கிறது. ஆனால் பாபிலோனுக்கு எதிரான தேவனுடைய பயங்கரமான நியாயத்தீர்ப்பு காரணம் என்ன? இதற்கு இரண்டு பிரதான காரணங்கள் வெளிப்படுத்தல் பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன காரணம்? பூமி அனைத்தையும் மோசம் போவதற்கு பாபிலோன் காரணமாயிருந்தது. வசனம் இருபத்தி மூணு, உன் வர்த்தகர் ஜாதிகளும் மோசம் போனார்களே என்று அந்த வார்த்தை இவ்வாறு சொல்கிறது. இரண்டாவது, இந்த பாபிலோன் தேவனுடைய ராஜ்யங்களை துன்புறுத்தியது. வசனம் இருபத்தி நாலு, தீர்க்கதரிசிகளுடைய ரத்தமும் பரிசுத்தவான்களுடைய ரத்தமும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய ரத்தமும் அவரிடத்தில் காணப்பட்டது என்று சொல்லுகிறது. தன்னுடைய ஜனங்களுக்கு செய்தவைகள் நிமித்தம் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய ரத்தமும் அவரிடத்தில் காணப்பட்டது என்று இந்த வசனம் விவரிக்கிறது. தன்னுடைய ஜனங்களுக்கு செய்தவைகள் நிமித்தமாக தேவன் முதலாவது பாபிலோனை அழித்தார். உருவக ரீதியிலான இந்த பாபிலோன் அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள் உட்பட இயேசுவினுடைய இரத்த சாட்சிகள் இரத்தத்தை சிந்தினார்கள். வெளிப்படுத்தல் பதினேழு ஐந்து பதினாலு பதினெட்டு இருபதாம் அதிகார பதினெட்டாம் அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி நாலு. தேவனுடைய ஜனங்களுக்கு செய்த பொல்லாப்பு நிமித்தமாக உருவக மன்னிக்கணும் நிஜமான பாபிலோனை முழுமையாகவும் நிரந்தரமாகவும் அழிக்கப்பட்டது போல இந்த உருவக பாபிலோனும் அதே விதமாக வீழ்ச்சியடையும். இந்த வார்த்தைகள் இவைகள் முதலாவது வாசித்தவர்களுக்கும் முதல் நூற்றாண்டின் இறுதியில் ஈவு இரக்கமற்ற துன்புறுத்தலுக்கும் ஆளாகியிருந்த கிறிஸ்தவர்களுக்கும் மிகுந்த ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்திருக்கும். கண்டிப்பாக இது ரோம ராஜ்யத்திற்கு நேரடியாக பொருந்தக்கூடியதாக இருந்தாலும் இந்த பதினெட்டாம் அதிகாரம் ஒரு காரியத்தை மிக தெளிவாக சொல்லுகிறது. அதாவது உலகத்தை நேசிப்பவர்களும் அநியாயத்தில் சந்தோஷப்படுகிறவர்களும் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிற அனைவரும் ஒரு நாளில் தேவனுடைய நித்திய கோபாக்கிலிருந்து விலகி இருக்கவே முடியாது, தண்டிக்கப்பட்டே ஆவார்கள் என்பதுதான் இதனுடைய கருத்து. கர்த்தருக்கு சித்தமானால் நாம் வரக்கூடிய நாட்களில் இதனுடைய விவரமான படிப்பை தொடர்வோம். நிஜமான பாபிலோனை பற்றி நாம் தொடர்வோம். கர்த்தர் தாமே அதுவரை நமக்கு நீடித்த நாட்களையும் ஆயுசையும் தருவாராக. பிதாவாகிய தேவன் மகிமைப்படட்டும். நன்றி சகோதரர்களே.